வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காலனி என்ற சொல் வசை சொல்லாக மாறியிருப்பதால் அந்த சொல்லை அரசு ஆவணங்களில் இருந்து நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் பேரவையில் அறிவித்துள்ளார். 36 நாட்கள் நடைபெற்ற தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கேரள மாநில செயலாளர் உதயநிதியை சந்தித்துள்ளார். ஏப்ரல் 2ஆம் தேதி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்த பரஸ்பர வரி உலகம் முழுவதையும் பரபரப்பாக்கியது. தங்கம் விலை ஏறியது, பங்கு சந்தைகள் தடுமாறியது, உலக பொருளாதாரம் ஆட்டம் கண்டது. இந்நிலையில் 36% குறைந்த சீன இறக்குமதிகள் காரணமாக அமெரிக்க மக்களை இரண்டு விஷயங்கள் பாதிப்பதாக தகவல் தெரிவிக்கின்றனர். 2024ஆம் ஆண்டுக்கான TNPSC group 4 பதவிகளுக்கு நடத்தப்பட்ட முதல் 3 கட்ட கலந்தாய்வின் முடிவில் நிரப்பப்படாமல் மீதமுள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான 5வது கட்ட கலந்தாய்வு வரும் மே 5ஆம் தேதி சென்னையில் உள்ள TNPSC அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. டிஐஜி வருண்குமார் வழக்கில் நேரில் ஆஜராக வேண்டுமென சீமானுக்கு திருச்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடன் பெற்றவர்களிடம் கடனை வலுக்கட்டாயமாக வசூல் செய்வதை தடை செய்வதற்கான சட்ட மசோதாவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 26ஆம் தேதி சட்டசபையில் அறிமுகம் செய்தார். இந்த மசோதா இன்று விவாதத்திற்கு விடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்த கட்டாய கடன் வசூல் தடுப்பு மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. tamilnadu சட்டப்பேரவையில் இன்று காவல், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைகள் தொடர்பான மானிய கோரிக்கைகளின் மீதான விவாதம் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அளித்த பதிலுரையில் tamilnadu அமைதியான மாநிலமாக திகழ்ந்து வருகிறது என்று தெரிவித்துள்ள நிலையில் கலவரங்களை தூண்டலாம் என்று நினைப்பவர்களுக்கு தமிழ்நாடே பதிலடி தரும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியுள்ளார். மதுரையில் தனியார் மழலை பள்ளியில் அதே பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான சிறுவர் சிறுமிகள் பயின்று வருகின்றனர். இன்று காலை ஒத்தக்கடை பகுதியைச் சேர்ந்த அந்த பள்ளியில் படிக்கும் ஆருத்ரா என்கிற 4 வயது சிறுமி பள்ளி வளாகத்தில் தனது நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்ததாக தெரிகிறது. அதன் அருகிலேயே தண்ணீர் தொட்டி போதிய பாதுகாப்பின்றி திறந்து இருந்ததாக கூறப்படுகிறது. ஆருத்ரா அருகில் விளையாடிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்துள்ள நிலையில் தண்ணீரில் மூழ்கியதால் மயங்கிய நிலையில் இருந்த சிறுமி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்ற நிலையில் சிறிது நேரத்திலேயே சிறுமி ஆருத்ரா பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் வேலை முடிந்து வீடு திரும்பிய கணவருக்கு அதிர்ச்சி. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே விஜயமங்கலம் அம்மன் கோவில் அருகில் கணேஷ்ராஜ் ஜானகி தம்பதியினர் தங்களது 5 வயது மகனுடன் வசித்து வந்துள்ளனர். ஸ்பின்னிங் மில்லில் பிட்டராக பணிபுரிந்து வரும் கணேஷ்ராஜ் நேற்று நள்ளிரவு பணி முடிந்து வீட்டிற்கு வந்து பார்த்தபோது ஜானகி தலையில் காயத்துடன் பரிதாபமாக உயிரிழந்து கிடந்துள்ளார். இதுகுறித்து போலீசாரிடம் தகவல் தெரிவித்துள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
நெல்லையில் பல்வேறு பீடி நிறுவனங்கள் உள்ள நிலையில் நெல்லை டவுனில் பிரபல காஜா பீடி நிறுவனம் உள்ளது. இந்த நிறுவனத்தில் இன்று வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். இன்று புரட்சி கவிஞரின் 135ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா. உறுதியுடன் ஈரோட்டு பாதையில் இறுதி வரை நின்றவர், வென்றவர். எந்த ஆண்டிலும் அவர் பெறாத பெருமை புகழை உலகளாவிய நிலையில் இவ்வாண்டு அவர் பெறுகிறார் என்றும் தன்மான போர்க்கருவிக்கு முதலமைச்சர் அவர்கள் கூர் தீட்டியுள்ளார் என்று ஆசிரியர் கி. வீரமணி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் மகன் விஜய் விகாஸ் திருமணம் கடந்த மார்ச் 3ஆம் தேதி மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. நடிகர் ரஜினிகாந்தை SP Velumani நேரில் சந்தித்து தனது மகன் திருமணத்தில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்து அழைப்பிதழை வழங்கினார். இந்நிலையில் படப்பிடிப்பு காரணமாக ரஜினிகாந்தால் திருமணத்தில் பங்கேற்க முடியவில்லை என்பதால் இன்று SP Velumani வீட்டிற்கு சென்று மகன் விகாஸ் தீக்ஷனா தம்பதிக்கு ரஜினிகாந்த் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். வேழத்தின் வலிமையோடு திகட்டாத தீந்தமிழின் சுவையில் மடமைகளை சுட்டெரித்து இருண்ட வீட்டில் குடும்ப விளக்கேற்றிய இசையமுது புகழ்பெற்ற கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்தநாளையொட்டி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். tamilnadu சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இறுதி நாளான இன்று காவல் மற்றும் தீயணைப்பு துறைகளுக்கான மானிய கோரிக்கை தொடர்பான கேள்வி பதில் விவாதங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து ஊர்ந்து என சொன்னால் உறுத்துகிறதா என்ற கேள்வி எழுப்பி தவழ்ந்து என மாற்றுங்கள் என்று அதிமுகவின் அமளிக்கு ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். பொன்னேரி அருகே சிறுவாபுரி அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயிலில் பக்தர்கள் வருகை அதிகரித்துள்ளது. வழக்கமாக செவ்வாய் மற்றும் கிருத்திகை நாட்களில் சிறுவாபுரி முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் என்ற நிலையில் செவ்வாய்க்கிழமையான இன்று கிருத்திகை வந்ததால் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். தமிழக சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் இன்று நடைபெற்ற நிலையில் அதில் பேசிய திமுக MLA Bargur Mathiyazhagan, நாடு சுதந்திரம் அடைந்த போது பீகாரின் மக்கள் தொகையும் தமிழ்நாட்டின் மக்கள் தொகையும் ஒன்றாக இருந்தது. இப்போது பீகார் தமிழகத்தை காட்டிலும் 4 கோடி கூடுதலாக வந்துவிட்டார்கள் என்றும், மக்கள் தொகையை வைத்துதான் நிதி பகிர்வு போன்ற விஷயங்களை மத்திய அரசு செய்கிறது என்றும், மூன்றாவது குழந்தை பெற்றுக்கொள்ள சலுகை வழங்க வேண்டுமென திமுக MLA கோரிக்கை விடுத்துள்ளார். திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலை வேதியியல் துறை பேராசிரியர்கள் மீது இளம்பெண் உதவி பேராசிரியர் கொடுத்த பாலியல் புகாரை விசாகா கமிட்டி குழு விசாரிக்க துணைவேந்தர் சந்திரசேகர் உத்தரவிட்டுள்ளார். காஷ்மீரின் பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை அடுத்து தமிழகத்துக்கு பல்வேறு காரணங்களுக்காக வந்திருந்த 200 பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்தியாவில் நம்பர் 1 மாநிலமாக tamilnadu 9.6 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளது என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் 14ஆம் தேதி தொடங்கிய tamilnadu சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெற்ற நிலையில் இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான் என்றும் 2026 என்று சட்டமன்றத்தில் முதல்வர் பேசியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகளை முறைப்படுத்துவதற்காக tamilnadu ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆன்லைன் ரம்மி தொடர்பான வழக்கில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு 2% அகவிலைப்படி உயர்வு, திருமணம் முன்பணம் ரூபாய் 5 லட்சம், பண்டிகை கால முன்பணம் ரூபாய் 20,000 அதிகரிப்பு, ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறை வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமல் என்பது உட்பட 9 முக்கிய அறிவிப்புகளை சட்டப்பேரவையில் 110வது விதியின் கீழ் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். தொடர்ந்து தவறுகள் நடைபெறுவதால் சிபிஐ மீது மக்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றனர் என்று உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. காலை 10:35 மணி முதல் 10:59 மணிக்குள் சுவாமி சந்நிதி முன் கொடியேற்றம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திமுகவின் சாதனைகளால் 7வது முறையாக தமிழகத்தில் ஆட்சி அமைப்பது உறுதி என சட்டப்பேரவையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். போதையின் பாதையில் திமுக யாரையும் கூட்டி செல்ல வேண்டாம் என அதிமுக வலியுறுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் விற்பனைக்காக 23 கிலோ கஞ்சா வைத்திருந்த 4 பேர் கைது செய்யப்பட்டனர். 14 வயதில் கிரிக்கெட் உலகை திரும்பி பார்க்க வைத்த சூரியவன்ஷிக்கு ரூபாய் 10 லட்சம் பரிசை பீகார் முதல்வர் அறிவித்துள்ளார். IPL தொடரில் நான் பார்த்ததிலேயே ஒரு சிறப்பான இன்னிங்ஸ் என்று சூரியவன்ஷியை ஜெய்ஸ்வால் பாராட்டியுள்ளார். IPL வரலாற்றில் சிறந்த செயல்பாடு என்று சூரியவன்ஷிக்கு ஷான் பொல்லாக் புகழாரம் தெரிவித்துள்ளார். மகளிர் கிரிக்கெட்டில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா 276 ரன்கள் சேர்த்துள்ளது. இந்த வருடம் எந்த அணி கோப்பையை வெல்ல வேண்டும் என IPL chairman கருத்து தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 40 உயர்ந்து ஒரு கிராம் 8,980 ரூபாயாகவும், பவுனுக்கு ரூபாய் 320 உயர்ந்து ஒரு சவரன் 71,840 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. நாளை அட்சய திருதியை வரும் நிலையில் இந்த விலை உயர்வு நகை வாங்குபவர்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தியுள்ளது. குமரி கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.